வணக்கம் அன்பு சொந்தங்களே. நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து நான் குகன் யோகராஜா. மீண்டும் ஒரு நிகழ்வோடை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே நாங்கள் பெருமகிழ்வு அடைகிறோம். இன்றைய நிகழ்வோடை நிகழ்ச்சியில கலந்து சிறப்பிக்கக்கூடிய ஆளுமை, நீண்ட நெடுங்காலமாக எங்களோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர், அவதானிப்பாளர், கருத்துரையாளர், ஊடகவியலாளர் என்று பன்முகத்தன்மை கொண்ட திருமிகு வேல் தர்மா அவர்கள் இணைந்திருக்கின்றார். வாருங்கள், வரவேற்கலாம். வணக்கம் திரு வேல் தர்மா அவர்களே.
அன்பு வணக்கம்.
வணக்கம். ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்களோடு தமிழ் முரசத்துக்காக இணைந்திருப்பது பெருமகிழ்ச்சி. இன்றைய தினம் ஒரு செய்தி வந்திருக்கிறது. உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்தும் முகமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரக்கூடிய முயற்சிகளின் பலனாக அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் நேரிலே சந்தித்து பேசுவதாக முடிவு எட்டப்பட்டுள்ளதாக இரண்டு தரப்பினரும் அதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது எங்கே என்கின்ற விடயங்கள் மேற்கொண்டு பேசப்பட இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மீது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதால் அந்த பிடியாணைக்கு கட்டுப்படக்கூடிய நூற்றி இருபத்தி ஐந்து நாடுகள் தவிர்ந்து இந்த சர்வதேச நீதிமன்றத்தினுடைய அந்த ஒப்பந்தங்களுக்குள் கைச்சாத்திட மறுத்துள்ள நாடுகளிலே ஏதோ ஒரு நாட்டிலே இவர்கள் சந்தித்து பேசலாம் என்று எதிர்வுகள் கூறப்படுகின்றன. இங்கே விடயம் என்னவென்றால் திரு வேல் தர்மா அவர்களே, இந்த சந்திப்பினால் அமெரிக்க அதிபரால் ஏதாவது முன்னேற்றத்தை எட்ட முடியுமா என்கின்ற கேள்விதான் இருக்கிறது. சென்ற வாரம் அமெரிக்க அதிபருடைய விசேட தூதுவர் ரஷ்ய அதிபரை நேரில் சந்தித்து பேசியிருந்தார். ஆனாலும் இதற்கு முன்னும் பல தடவை இதே நபர் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசியிருக்கின்றார். அதனால் விளைந்தது எதுவும் அல்ல. ரஷ்யா தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வந்ததாக தெரியவில்லை. இந்த அதிபர்களுக்கிடையே நடக்கக்கூடிய இந்த நேரடி சந்திப்பின் மூலமாக அதிபர் ட்ரம்பால் எதையாவது சாதிக்க முடியுமா என்ற கேள்வி இருக்கு. அதோடு நாங்கள் இந்த உரையாடலை தொடங்கலாம். சொல்லுங்கள்.
அமெரிக்க குடியரசுத் தலைவர் ட்ரம்ப் அவர்கள் தனது பொருளாதாரத்தையும் அதற்காக அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தையும் சரியாக வைத்திருக்க வேண்டும், அதை மேன்மைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கம் அது ஒரு புறம் இருக்க வேண்டும். அடுத்த அவருடைய முக்கியமான நோக்கம் தான் ஒரு சமாதான பறவை என்றும் தானும் ஒரு நோபல் பரிசு பெற வேண்டும் என்ற அக்கறையுடன் தான் அவர் தீவிரமாக செயல்படுகின்றார். அவருடைய பேச்சு வந்து மத்திய கிழக்கில் சரி வரவில்லை, மேற்காசியாவில் சரி வரவில்லை. தற்போது உக்ரைனில் தான் அதிக தீவிரம் காட்டுகின்றார். அதுல வந்து இப்ப இவர் இவரிடம் இவரால் ஒரு சமாதானத்தை கொண்டு வர முடியுமா என்று சொன்னால் இவர் இவர இவரை தவிர வேறு ஒருவராலும் முடியாது. அமெரிக்கா குடியரசுத் தலைவர் வேறு ஒருவராலும் முடியாது. அப்ப ட்ரம்ப் வந்து ஒரு துணிச்சலான முடி முடிவுகள் எடுக்கக்கூடியவர் என்ற பெயர் பெற்றவர். அப்ப அவருக்கு அவரிடமிருந்து மூன்று பிடிகள் இருக்கின்றன. முதலாவது, தான் அதிக படைக்கலன்களை இனி உக்ரைனுக்கு வழங்குவேன், நீ போர் நிறுத்தம் செய்யாவிட்டால் நான் அதிக ப படைக்கலன்களை உக்ரைனுக்கு வழங்குவேன். இப்ப அதற்காக இடைக்கடை சொல்லிக் கொள்வாங்க, அநியாயமாக ஆட்கள் சாகினம் என்றுதான் சொல்லிக் கொள்வார். இப்ப முதல் புட்டினுக்கு அவர் ஒரு ஒரு காலக்கெடு விதித்திருந்தார். ஐம்பது நாட்களுக்குள்ள நீ வந்து இந்த போர் நிறுத்தம் செய்யோடும், இல்லாவிட்டால் நான் உன் மீது நரகத்தை கட்ட விட்டு விடுவேன் என்ற மாதிரி அவருடைய மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் சொல்லி ஆஹ் சொல்லி சேர்ந்தார். அப்புறம் இடையில ஆனா அந்த இவர் எப்படி அந்த கா
இல்லை, இதுல இதுல ஒரு ஒரு சிறிய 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 குறுக்கீடு. அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபருக்கு விதித்த காலக்கெடு இந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் நாளோடு நிறைவடைகிறது. அதற்கு முன்னதாக முதல் நாளிலே இந்த அறிவிப்பு வந்திருப்பதையும் நாங்கள் கவனிக்க வேண்டும். சொல்லுங்க.
இவர் இரண்டு காலக்கெடு கொடுத்திருந்தார். முதல் ஒரு ஐம்பது நாள் காலக்கெடு கொடுத்திருந்தார். அது செப்டம்பர் இரண்டாம் தேதி மட்டும் போயிருந்தது. அப்ப அது அந்த காலக்கெடுவை பொருட்படுத்தாமல் புட்டின் தொடர்ச்சியாக உக்ரைனிய குடிமக்கள் மீது அவர் குண்டுகளை வீசிக்கொண்டு வரு வருவதால் அப்ப அவர் ட்ரம்ப் தன்னை சினமடைந்தவர் போல காட்டி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு பத்து நாள் காலக்கெடுவை விடுத்தார். அது வந்து ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியுடன் முடிவடைகின்ற நிலையில்தான் எவ்வளோ சமாதான பேச்சுவார்த்தைக்கான ஒரு அறிகுறி காணப்படுகின்றது. நீங்கள் சொன்னது போல எங்கு நடக்கும் எப்போது நடக்கும் என்று சரியாக சொல்ல முடியவில்லை. ஆகஸ்ட் மாதம் ப பதினொன்று பன்னிரெண்டாம் தேதிகள் அது நடப்பதற்கான வாய்ப்புகள் ஒன்று நினைக்கின்றேன். இப்போ முதலாவது பிடி வந்து உக்ரைனுக்கு நான் அதிக படைக்கலன்களை கொடுப்பேன் என்று சொல்லி அவர் ரஷ்ய அதிபரை மிரட்டலாம். இரண்டாவது செகண்டரி சாங்ஷன் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாம் நிலை பொருளாதார தடை, அதை செய்கையிலையும் காட்டி இருக்கின்றார். இந்தியாவுக்கு எதிராக மேலதிக இருபத்தைந்து விழுக்காடு இறக்குமதி தீர்வை தான் விதிக்க போ விதிக்கப் போவதாக அறி அறிவித்துள்ளார். காரணம், இந்தியா வந்து ரஷ்யாவிடமிருந்து பெருமளவு எரிபொருட்களை வாங்குகின்றது என்று சொல்லியிருந்தார். நம்ம உண்மையில சீனாவும் வாங்குகின்றோம். சீனாவுக்கு எதிராக தடை விதிக்கவில்லை. சீனா வந்து ரஷ்யாவுடைய எரிபொருளை நாற்பது விழுக்காட்டை வாங்குகின்றது, இந்தியா இருபத்தைந்து விழுக்காட்டை தான் வாங்குகின்றது. இருந்த போதிலும் இந்தியாவுக்கு எதிராகத்தான் அவர் தன்னுடைய அந்த வரி விதிப்பு இறக்குமதி தீர்வையை வந்து அவர் விதித்துள்ளார். அது வந்து புட்டினுக்கு ஒரு மிரட்டல். இது போல தொடர்ந்து இந்தியாவுக்கு விதித்தது போல தொடர்ந்து பல நாடுகளுக்கு விதிப்பேன் என்று ட்ரம்ப் மிரட்டி இருந்தார். மூன்றாவது, ரஷ்யாவினுடைய வெளிநாட்டு வெளிநாட்டு செலவாணி கையிருப்பு, அதை வந்து ரஷ்யாவினுடைய அந்த நேஷனல் வெல்த் ஃபண்ட் என்று சொல்வார்கள். இந்த நேஷனல் வெல்த் வெல்த் ஃபண்ட் வந்து நோர்வேயிலே மிகவும் பிரபலமான ஒன்று. அதிக அளவு பெருமளவு தொ தொகையை வைத்திருக்கிற நாடு நோர்வே. அதே போல ரஷ்யாவும் வைத்திருக்கின்ற தங்களுடைய எரிபொருள் மூலம் கிடைத்த ஏற்றுமதி கைச்செலவாணிகளை அமெரிக்காவிலே முதலீடு செய்து வைத்திருந்தது. கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான தொகை வந்து அமெரிக்காவிலே இருக்கின்றது. அமெரிக்க நாடாளுமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி விட்டது. அது ட்ரம்புக்கு அதிகாரம் அளிக்கின்றது. இந்த ஐம்பது பில்லியன் டாலரையும் நீ எடுத்து உக்ரைனுக்கு கொடுக்கலாம். அப்ப இது வந்து புட்டினுக்கு ஒரு வகையான மிரட்டல். அப்ப இந்த பேச்சுவார்த்தையில அமெரிக்காவினுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்கோவ் என்பவர் தான் இந்த புட்டினுக்கும் ட்ரம்புக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை தொடர்பாக அவர் ஒரு சிறப்பு பிரதிநிதியாக இருந்து செயல்படுகின்றார். அப்ப அவர் ரஷ்யாவுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தும் போது ரஷ்யாவினுடைய அந்த வெல்த் ஃபண்ட், அந்த தேசிய நிதி ஒதுக்கீடு, அந்த நிதியகத்தினுடைய தலைவரையும் சந்தித்து பேசியிருந்தார். அப்ப இந்த அமெரிக்காவிலே முடக்கப்பட்டுள்ள ஐம்பது பில்லியனை திருப்பி எடுப்பதும் ஆஹ் ரஷ்யாவினுடைய ஒரு ஒரு வேண்டுகோளாக இருக்கின்றது போல் இருக்கின்றது. அதை கூட ட்ரம்ப் வந்து தனக்குடைய ஒரு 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 காடாக ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ஒரு துருப்புச்சீட்டாக அதை பாவிக்கின்றார். அப்ப இந்த நிலையில தான் இப்ப புட்டின் இதற்கு சம்மதிக்க போகிறாரா இல்லையா என்பதுதான் பெரிய பெரிய கேள்வி. என்று சொன்னால் புட்டினுடைய நிலைப்பாடு தான் தற்போது கைப்பற்றி வைத்துள்ள நிலப்பரப்பிலும் பார்க்க மேலதிக நிலப்பரப்பை விட்டு கொடுத்துத்தான் ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர முடியும். அப்ப அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் அந்த மினரல்ஸ், அந்த கனிம வளங்கள் நிறைந்த பகுதிகளை இவர் கைப்பற்ற முனைகின்றார், புட்டின் கைப்பற்ற முனைகின்றார். அப்ப அதுக்கு தான் மேலும் நிலப்பரப்பை கைப்பற்றுவேன் என்று புட்டின் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, கட இந்த கிரிமியா தொடர்பான பேச்சுவார்த்தையே இல்லை. உக்ரைனுக்கு சொந்தமானது என்று உக்ரைன் சொல்லுகின்ற அந்த கிரிமியா என்ற அந்த மூன்று பக்கமும் ஒரு நாலு பக்கமும் கடலால் சூழப்பட்ட அந்த நிலப்பரப்பை ரஷ்யாவுக்கு உக்ரைன் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுவது, உக்ரைன் அது தன்னுடைய ஒரு ரஷ்யா அது தன்னுடைய ஒரு பகுதி என்று சொல்றப்ப அந்த விஷயத்திலும் முறி வரும். அடுத்தது ரஷ்யா கைப்பற்றி வைத்துள்ள உக்ரைனுடைய தெற்கு தெற்கு பகுதியும் அதை ஒட்டிய பகுதியிலும் ரஷ்ய படைகள் நிலை கொண்டிருப்பதால் அது உக்ரே உக்ரைனுடைய கடற் போக்குவரத்துக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்கின்றது. அப்ப அந்த அதை வந்து அந்த இடத்திலிருந்து ரஷ்ய படைகள் வெளியேற வேண்டும். இப்போ உக்ரைனுடைய இந்த உறுதியான நிலைப்பாடு ரஷ்யா கைப்பற்றிய எல்லா நிலங்களையும் வெளி வெளி வெளிவிட வேண்டும் என்று. அது ஒரு அது அப்ப இவ்வளவு இந்த இவ்வளவற்றையும் புட்டின் விட்டு கொடுப்பாரா? விட்டு கொடுத்தால் புட்டினுக்கு அங்கு அந்த நாட்டு மக்களை சில சொல்லலாம், இந்த இவ்வளவு இவ்வளவு இளைஞர்களை நாங்கள் இந்த போர்ல பறி கொடுத்து கடைசியில் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கோம். அப்ப புட்டின் வந்து இதையும் விட்டு கொடுக்காத ஒரு முடியாத ஒரு சூழல்ல இருக்கிறார். அப்ப ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் எல்லாத்தையும் டீல்னு தான் சொல்றார். அப்ப அவருடைய திரைமறைவு டீல் வந்து உக்ரைன் உள்ள கனிம வளங்களை ரஷ்யாவும் அமெரிக்காவும் பங்கு தங்களுக்குள்ளே பங்கு போட்டுக் கொள்வதற்கான ஒரு முயற்சியாகத்தான் இதை பார்க்கலாம். இப்போ அந்த என்ன ரேயா எர்த் எர்த் எலிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அருமண் மூலிகங்கள் தற்போதைய நவீன தொழில்நுட்பத்துக்கு தேவைப்படுகின்ற கார் பேட்டரிகளுக்கு தேவைப்படுகின்ற எலக்ட்ரிக் கார் பேட்டரிகளுக்கு தேவைப்படுகின்ற நிறைய கனிம வளங்கள் உக்ரைனில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதை சுரண்டுவதற்கான ஒரு போட்டியாக கூட இதை பார்க்கலாம். இப்போ போர் முடிந்த பிறகுதான் அந்த உக்ரைனின் மீது ஒரு இந்த கனிம வள சுரண்டுகளை ரஷ்யா செய்யலாம். இப்ப இந்த அடிப்படையில செலன்ஸ்கி உடைய நிலைப்பாடு வந்து அவர் அவர் வந்து இந்த இதிலே ஒரு நம்பிக்கையற்றவராக புட்டின் வந்து விட்டு கொடுத்து நடப்பார் என்பதில் ஒரு நம்பிக்கையற்றவராகத்தான் செலன்ஸ்கி இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, ட்ரம்பினுடைய நிபந்தனை வந்து முதலில் ட்ரம்பும் புட்டினும் சந்தித்து உரையாட வேண்டும், பின்பு ட்ரம்பும் செலன்ஸ்கியும் இணைந்து உரையாடலாம். அதற்கு கட்டாயமாக மூவரும் இணைந்து ஒரு உரையாடல் செய்து அங்குதான் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதில் ட்ரம்ப் உறுதியாக நிற்பதாக சொல்லுகின்றார். இப்ப அதற்கு இரண்டு தரம் இரண்டு பேருமே செலன்ஸ்கியும் புட்டினுமே தங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப ஏதோ ஒரு வகையில ஆஹ் புட்டினும் வந்து சற்று இந்த போரை வந்து நிறுத்த முயல்கின்றார். அப்ப அவர் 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 வைத்திருக்கின்ற முன்மொழிவு வந்து வான்வழி தாக்குதல்களை நிறுத்துவோம். வான்வழி தாக்குதல்னா இந்த ட்ரோன்ஸ் அட்டாக், மிசைல்ஸ் அட்டாக், மற்றது வான்கலங்கள் மூலமான விமானப்படை மூலமாக தாக்குதல்களை நிறுத்தி போட்டு நிலத்துல மட்டும் சண்டை பிடிப்போம். ஆனால் உக்ரைனை பொறுத்தவரையில இந்த ஆளில்லா போர் விமானங்கள் தான் முக்கியமான ஒன்றாகும். அதை விட்டால் உக்ரைனால் தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா ரஷ்யாவிடம் அதிக படையினர் இருக்கின்றனர். அப்ப அதை சமாளிப்பதற்கு இவர்கள் உக்ரைனியர்கள் வந்து தங்களுடைய ஆளில்லா போர் விமானங்களில் தான் பெருமளவு தங்கியிருக்கின்றார்கள். அப்போ அந்த தாக்குதலை நிறுத்தினால் ரஷ்யாவுக்கு வந்து தலை தரைப்படை நகர்வு இலகுவானதாக இருக்கும். அது மட்டுமல்ல, பெருமளவு வளங்களை, ரஷ்யாவுடைய வளங்களை ஆஹ் உக்ரைன் வந்து தொடர்ச்சியாக ஆளில்லா போர் விமான தாக்குதல்கள் மூலம் அழித்துக் கொண்டே போகின்றது. இப்ப அவற்றையெல்லாம் நிறுத்துவதற்காகத்தான் புட்டின் ஒரு பேச்சுவார்த்தைக்கு சம்மதித்திருக்கின்றார்.
உங்களுடைய விளக்கம் அவ்வாறு இருக்கின்றது. ஆனால் சென்ற வாரத்தின் இறுதியில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் ஐரோப்பிய ஊடகங்களிலே பெருமளவு பிரஸ்தாபிக்கப்பட்டன. குறிப்பாக இங்கே நோர்வேயிலே அரச ஊடகங்களிலே பிரஸ்தாபிக்கப்பட்ட செய்தி, ரஷ்ய படைகளால் உக்ரைன் எல்லைக்குள் வைத்து நேட்டோ கூட்டமைப்பினுடைய சில இராணுவ அதிகாரிகள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக, குறிப்பாக இவர்களில் அதிகமானவர்கள் பிரித்தானிய பிரஜைகளாக இருப்பதாகவும், குறிப்பாக பிரித்தானியனுடைய உளவுத்துறையை சார்ந்தவர்கள், அந்த உளவுத்துறையிலே மிக உயரிய பதவி வகிப்பவர்களும் இதிலே அடக்கம் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருந்தது. இந்த விடயம் இந்த சந்திப்புக்கான ஒரு அவசர தேவையை ஏற்படுத்தியிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. நான் இன்னும் ஒரு கேள்வியை சேர்த்து கேட்டு விடுகிறேன். நீங்கள் சொன்ன விடயங்கள் அத்தனையும் உண்மையிலேயே ரஷ்ய அதிபரை ஒரு அழுத்தத்துக்குள் கொண்டு வந்துதான் இந்த நேரடி சந்திப்புக்கான இணக்கப்பாட்டை கொண்டு வந்ததா, அல்லது ஏற்கனவே நான் சொன்னதைப் போல நேட்டோவினுடைய ரஷ்யாவால் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நேட்டோவினுடைய இராணுவ தலைமைகளை விடுவிப்பதற்கான ஒரு முயற்சியாக இந்த சமாதான பேச்சு என்கின்ற போர்வையிலே இந்த விடயங்கள் கையாளப்பட இருக்கிறதா? திரு வேல்தர்மா அவர்களுடைய கணிப்பிலே இந்த விடயத்தை நாங்கள் எவ்வாறு பார்க்கலாம்?
நேட்டோ படையினுடைய உளவுத்துறை அதிகாரிகள் பெருமளவில் ஆஹ் ரஷ்யாவினுடைய எல்லைகள்ல, அதாவது போல்டிக் நாடுகளுடைய எல்லைகள் கூட, உக்ரைன் எல்லைகள் கூட அவர்கள் தொடர்ந்து செயற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று அவர்களுடைய ரஷ்யாவினுடைய அந்த கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸும் வந்து ஒரு திறமையான உண்டு, அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கலாம். அதுதான் அந்த செய்தி வந்து உண்மையாக இருக்கலாம். அது அதுக்கு அதற்கும் இந்த பேச்சுவார்த்தைக்கும் நிச்சயம் தொடர்பு இருந்தே இருந்து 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 இருக்கும். அதை அதை மறைக்க முடியாது. ஆனால் எந்த மட்டத்தில் கைது செய்யப்பட்டார், எங்கு கைது செய்யப்பட்டார், சில நாடுகளுடைய எல்லைகள் வந்து எல்லைகள் இருக்கும், அது எந்த இடத்துல அது தொடங்குது எங்கே முடியுன்ற ஒரு ஒரு தெளிவற்ற எல்லையில இருக்கும். அநேகமான எல்லை பகுதிகள் வந்து காடும் மலைகளும் சூழ்ந்த பிரதேச பிரதேசங்களாக அல்லது கடினமான ஆறுகள் உள்ள இடங்களாகத்தான் இருக்கும். அப்ப அந்த அந்த வகையில இப்படி ஒன்று நடந்திருக்கலாம். இந்த பேச்சுவார்த்தையில் இதற்கு இத இந்த கைது செய்யப்பட்ட உளவு உளவுத்துறையையும் அந்த பேச்சுவார்த்தையின் போது பேச பேசுவார்கள். அதற்கான பரிமாற்றம் இருக்கும். ஆனால் பிரித்தானியாவுடைய உயர்மட்ட அதிகாரிகள் கைப்பற்றப்பட்டிருந்தால் புட்டினுடைய கோரிக்கையும் வலிமையானதாகத்தான் இருக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்வது சரியாகத்தான் இருக்கு நிச்சயமாக. ஏனென்றால் இவ்வளவு ஒரு, அதாவது இந்த நேட்டோ உளவுத்துறை அதிகாரிகள் அல்லது பிரித்தானிய உளவுத்துறை அதிகாரிகள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டிருக்கிற பட்சத்திலே புதின் அவர்களுடைய நிபந்தனைகளும் மிக கடுமையானதாக இருக்கும். அது இந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்குகின்ற பொழுதுதான் என்ன விடயம் என்று தெரிய வரும். இந்த நேரத்திலே ஏற்கனவே நாங்கள் சொன்னதைப் போல இவர்கள் இந்த ரஷ்ய அதிபரும் அமெரிக்க அதிபரும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய இடம் என்பது நான் நினைக்கவில்லை அமெரிக்க அதிபர் மொஸ்கோவுக்கு வருகை தருவார் என்பது கொஞ்சம் சந்தேகம். ஏனென்றால் அப்படி வந்தால் சர்வதேச பிடிவராந்து பிறப்பிக்கப்பட்ட ஒருவரை அமெரிக்க அதிபர் சந்தித்தார் என்கின்ற ஒரு விடயம் பெறும். அது ஒரு அரசியல் சிக்கலுக்குள் கொண்டு வர பார்க்கும். அதைவிட வேறு இடங்களிலே, அதாவது குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகளிலே ஏதோ ஒரு நாட்டிலே இந்த சந்திப்பு நடைபெறும் என்கின்ற ஒரு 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 எதிர்வு கூறல் இருந்தாலும் திரு வேல்தர்மா அவர்களே, திரு புட்டின் அவர்களை கைது செய்யக்கூடிய முகாந்திரங்கள் இருக்கிறது. அதாவது குறிப்பாக ஒரு நாடு, நாங்கள் சவுதி என்று வைத்துக் கொள்வோமே, ஒரு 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 உதாரணத்திற்கு சவுதி அரேபியாவிலே இவர்களுடைய சந்திப்பு நடந்தாலும் கூட அமெரிக்க அழுத்தங்களுக்கு அடிபணிந்த அந்த நாடு புதினை கைது செய்து சர்வதேச நீதிமன்றத்தின் முன் நிறுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது சிலவேளை ஒரு யதார்த்தத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் இப்பொழுது எதுவும் எந்த நேரத்திலே எதுவும் நடக்கலாம் என்கின்ற ரீதியிலே தான் நாங்கள் சில விடயங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது.
அப்ப தென்னாப்பிரிக்காவில் பிரிக்ஸ் மாநாடு நடந்த போது புட்டின் வந்து அங்கு போகவில்லை. அதற்கான காரணம் தென்னாப்பிரிக்கா வந்து இந்த பன்னாட்டு நீதிமன்றத்தில் ஒரு கையொப்பமிட்ட ஒரு ஒரு நாடு என்ற வகையிலும், அது மட்டுமல்ல அவர் வந்தால் அவரை கைது செய்வதற்கான பிடிவிராந்தை கோரி தென்னாப்பிரிக்க நீதிமன்றங்களில் கூட வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அப்ப சவுதி அரேபியாவில் அப்படி ஒரு அப்படி செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் பெரும்பாலும் பேச்சுவார்த்தை நான் நினைக்கின்றேன் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஐக்கிய அமீரகத்தில் தான் நடக்கும் என்று என்றதான் சில செய்திகள் சொல்கின்றன. ஆனால் இந்த தேதி தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. அந்த அந்த நிலை தான் தற்போது இருக்கின்றது.
நிச்சயமாக இந்த உக்ரைன் ரஷ்ய போர் நிச்சயமாக கூடிய விரைவிலே நிறைவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்பதிலே ஐரோப்பிய நாடுகளுக்கும் அதிலே மாற்று கருத்திருக்க முடியாது. ஐரோப்பிய பொருளாதாரம் பொருளாதாரம் என்பது வீழ்ச்சி கண்டுவிட்டது, நாங்கள் எல்லோருமே பார்க்கின்றோம். அங்கெங்கென்று இருந்த இந்த பிரச்சனை இப்பொழுது நம்முடைய வீட்டு கூடத்திற்கும் வந்திருக்கிறது. பொருளாதார பிரச்சனை, சுவாசிக்கின்ற காற்றை தவிர குடிக்கின்ற தண்ணீரிலிருந்து எல்லாமே விலை எகிறிவிட்டன. இதற்கு இந்த ஐரோப்பாவில் நடைபெறக்கூடிய இந்த ஒரு போர் என்பது காத்திரமான ஒரு பங்கை வகிப்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் மறுபக்கத்திலே குறிப்பாக நாங்கள் நோர்வே எடுத்துக்கொண்டால், நோர்வே பல பில்லியன் அமெரிக்க டாலர்களை உக்ரைனிலே முதலீடு செய்ய இருப்பதாக இங்கே நோர்வீஜிய செய்திகள் சொல்லுகின்றன. அது எந்த முதலீடு என்று சொன்னால், உக்ரைனோடு இணைந்து ஆளில்லாத விமானங்களை தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திலே நோர்வே தன்னுடைய பொருளாதாரத்தை முதலீடு செய்ய போகின்றது. ட்ரோன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆளில்லா விமானங்களை தயாரிப்பது. இது போரியல் காரணங்களுக்காக மட்டும் பாவிக்கப்படக்கூடிய இந்த ஆளில்லா விமானங்களை தயாரிக்கும் நிறுவனத்திலே உக்ரைனிலே தொடங்கப்பட இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலைக்கு நோர்வே முதலீடு செய்கிறது. இந்த விடயங்களை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டியிருக்கிறது திரு வேல் தர்மா அவர்கள்? அதாவது இந்த ரஷ்யாவிடமிருந்து எரிவாயு இதுவரை கொள்வனவு செய்த ஐரோப்பிய நாடுகள் கணிசமாக ரஷ்யாவிலிருந்து வாங்குவதை குறைத்து விட்டன. அதனால் கொளுத்து பெரும் பொருளாதாரத்தை சந்திக்க சம்பாதிக்கக்கூடிய நாடு நோர்வே. இந்த நிலையிலே ஐரோப்பாவிலே நடைபெறக்கூடிய இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகின்ற கட்டத்திலே நோர்வே போன்ற நாடுகளுடைய இந்த செயற்பாடுகள் வந்து இந்த விடயங்களை எவ்வாறு பாதிக்கும் என்கின்ற விடயம் இருக்கிறது அல்லவா? அதையும் நாங்கள் பேச வேண்டிய தேவை இருக்கிறது. சொல்லுங்கள்.
நோர்வேயை பொறுத்தவரை அதுவும் வந்து ரஷ்யாவிடமிருந்து ஒரு மிக மோசமான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்ற ஒரு நாடு. அந்த வட துருவத்துல அங்குள்ள கனிம வளங்களுக்கான போட்டி போன்றவற்றெல்லாம் ஒரு கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்கின்ற நாடு. உக்ரைன் வந்து ரஷ்யாவோட அச்சுறுத்தலை எப்படி சமாளிப்பது என்ற துறையில முன்னேறி கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக இந்த ஆளில்லா போர் விமான உற்பத்தியில அதனுடைய தரங்கள் எண்ணிக்கைகள் தான் வந்து மற்றவர்கள் பார்த்து வியக்கத்தக்க வகையில் இருக்கின்றது. அங்க வந்து பாடசாலை மாணவர்கள் கூட பொழுதுபோக்குக்காக புது புது ட்ரோன்களை, ஆளில்லா விமானங்களை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். அப்ப பல நாடுகளும் இந்த தொழில்நுட்பத்தை, அதாவது உடனே தயாரித்து உடனேயே போர் முனைக்கு அனுப்பி அதை பரீட்சித்து பார்க்கக்கூடிய வசதி உள்ள ஒரு நாடாக உக்ரைன் இருக்கின்றபடியால் இந்த உக்ரைனை போல தாங்களும் இந்த அதனுடைய உக்ரைனுடைய தொழில்நுட்பத்தை பெறுவதற்காக இந்த முதலீடு என்று என்று சொல்லி அங்கு செய்து தாங் உற்பத்தி செய்கின்ற ஆளில்லா போர் விமானங்கள்ல ஒரு க ஒரு பகுதியை அல்லது கணிசமான பகுதியை நோர்வேயும் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இது வந்து நோர்வேயினுடைய பாதுகாப்புக்கு ஒரு நல் நல்ல ஒரு வரப்பிரசாதம் பிரசாதமாக அமையும். உக்ரைனை பொறுத்தவரை வெளிநாட்டு முதலீடு அதிகம் தேவைப்படுகின்ற ஒரு நாடு. இதன் மூலம் அங்குள்ள இளையோருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அப்ப இது வந்து இருதரப்புக்கும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு ஒரு நிலைதான். ஆனா இந்த பேச்சுவார்த்தையில ஆஹ் ஐரோப்பிய நாடுகள் பங்கு பெறாமல் பேச்சுவார்த்தை செய்ய கூடாது என்று சில ஐரோப்பிய ஆஹ் அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றார்கள். இப்ப இதில் ஐரோப்பியாவை ட்ரம்ப் ஓரங்கட்டுகிறாரா என்ற ஒரு பிரச்சனை என்ற ஒரு கதையும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, பெருமளவு பணத்தை அமெரிக்காவுக்கு ஈடாக குறைந்த அளவில் கூட ஐரோப்பிய நாடுகள் செய்திருக்கின்றன. உக்ரைனுக்கு படைக்கல உதவியாக, நிதி உதவியாக செய்திருக்கிறார். இப்ப அவற்றையெல்லாம் திருப்பி எடுப்பதற்கு அங்குள்ள கனிம வள சுரண்டல் என்று வரும்போது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் அந்த அதில் ஒரு பங்கு வேண்டும் என்று கேட்கின்றார்கள். குறிப்பாக ஜெர்மனி அதில் அதிக கரிசனை கொண்டுள்ளதாகவும் தெரிகின்றது. உக்ரைனை பொறுத்த வரையில ஒரு தொடர்ச்சியாக பல படைக்கலங்களை, புதிய கண்டுபிடிப்புகளை அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டொன்றுக்கும் நான்கு மில்லியன் ட்ரோன்களை அவர்களால உற்பத்தி செய்ய முடியும். அப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட ட்ரோன்களை ஒவ்வொரு நாளும் ரஷ்யா மீது அவர்களால் ஏவ முடியும். இது ரஷ்யா பொறுத்தவரையில் ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயமாகும்.
கடந்த காலங்களிலே அமெரிக்க அதிபர் இந்த விடயங்களை பற்றி பேசுகின்ற பொழுது அவர் அதிகமாக ரஷ்ய அதிபர் புதின் அவர்களுடைய நிபந்தனைகளை சாதகமாக கருதுவது போல் அவருடைய கருத்துக்கள் வெளிப்பட்டிருக்கின்றன ஊடகங்களுடைய வந்திருக்கக்கூடிய செய்திகளின் அடிப்படையிலே. இதையிட்டு பல தடவைகள் உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியும் வந்து தன்னுடைய அதிருப்தியை நேரடியாகவே வெள்ளை மாளிகையிலே ட்ரம்ப் அவர்களை சந்தித்த பொழுது கூட தெரிவித்திருக்கின்றார். கூடுதலாக அமெரிக்க அதிபர் ரஷ்ய அதிபருடைய நிபந்தனைகளை பிரதானமாக முன்னுரிமை கொடுக்கின்றார் என்பது போல் குறைப்பட்டு கொண்டதாக தகவல்கள் இருக்கின்றன. இவ்வாறு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நடைபெறக்கூடிய நடைபெற இருக்கக்கூடிய இந்த சமாதான பேச்சுவார்த்தையில் எந்த அளவுக்கு உக்ரைன் பக்கம் நியாயத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும், அல்லது இரண்டு நாடுகளுக்குமே எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் ஒரு சமாதான முயற்சி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படுமா? ஏனென்றால் நீங்கள் சொன்னது ஆரம்பத்தில் சொன்னது போல ரஷ்ய அதிபருடைய நிபந்தனைகள் மிக கடுமையாக இருக்கலாம். அப்படி மிக கடுமையான நிபந்தனைகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அது அமெரிக்க அதிபருக்கும் உக்ரைனிய அதிபருக்கும் மிக சிக்கல்களாக இருக்கும். இதை எவ்வாறு அவர்கள் தீர்க்க முடியும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. நியாயமான முறையில் இந்த விடயங்கள் நடைபெறுமா என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது.
அதாவது தற்போது பன்னாட்டரங்கில் நியாயம் என்ற சொல்லுக்கு அங்கே இடமில்லை. அவர்கள் எல்லோரும் தங்களுடைய சுயநலங்களுக்கு ஏற்பத்தான் செயற்படுவார்கள் ஒழிய, அதுல இந்த இந்த போருக்கு முறு போரை நிறுத்துகின்ற ஒரு சமாதான புறாக்களாக தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு சுரண்டல்களை நோக்கித்தான் அவர்களுடைய நகர்வுகள் இருக்கின்றன. அந்த நாட்டை எப்படி சுரண்டுவது? உக்ரைனை பொறுத்தவரையில் அது உறுதியாக நின்று போராடுகின்றபடியால் உக்ரைனிய மக்களும் தலைமைக்கு கீழே ஓரளவுக்கு திரண்டிருப்பதாலும் இந்த போர் தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆஹ் ட்ரம்பை பொறுத்தவரையில அவர் வந்த நாளிலே இருந்து ஆஹ் அதற்கு முன்னர் இருந்த ஜோ பைடனும் பார்க்க வித்தியாசமான அணுகுமுறை. அதாவது உக்ரைன் வந்து உக்ரைன்ல தான் பிள்ளை, ரஷ்யாவில பிள்ளை இல்லை, புட்டின்ல பிள்ளை இல்லை என்ற மாதிரி தொடர்ச்சியாக சொல்லி வந்தார். ஆஹ் உக்ரைனிய அதிபர் செலன்சியை கூட வெள்ளை மாளிகை கழித்து அழைத்து அங்கு மானபங்கி படுத்தி கூட அனுப்பியிருந்தார். ஆஹ் மற்ற இவர் அனு இவர் தற்போது இந்த பேச்சுவார்த்தையை நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டீவ் விட்கோஃப் என்ற அந்த அந்த சம சிறப்பு தூதுவர், அவர் வந்து ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட ஒருவர். அந்த அந்த அடிப்படைத்தான் அவருடைய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இடையில ஒரு கட்டத்துல அவர் ஒரு ப பொது பொது இடத்துல ஒரு ஒரு பகிரங்க அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார், ரஷ்யாவுக்கு எதிரான எரிபொருள் தடையை உடனடியாக நீக்க வேண்டும் என்று கூட. மற்றபடி இவர் ரஷ்யாவுக்கு சார்பாக நடந்து கொள்ளக்கூடிய என்ற வகையில உக்ரைனிய ஊடகங்களும் மக்களும் இந்த ஸ்டீவ் விட்கோஃபுக்கு எதிராகத்தான் கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இப்ப ரஷ்ய அதிபர் சம்மதிக்கக்கூடிய ஒருவரை அமெரிக்க அதிபர் தூதுவராக நியமித்திருப்பதே இந்த புட்டின் வந்து is a person hard to please, அவர் அவரை ஒரு வழிக்கு கொண்டு வருவது சிரமமான அடிப்படையில அப்ப அவற்றை வழியில போகக்கூடிய ஒருவரை நியமித்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆஹ் ஆனால் புட்டின் புட்டினை ஆத்திரப்படுத்தினாலும் ஆபத்து, அதே போல ட்ரம்பை ஆத்திரப்படுத்தினாலும் ஆபத்து. அவர் அடிக்கடி மனதை மாறக்கூடியவர். அப்ப இன்னும் நாலு நாள சந்திப்பேன்னு சொன்னா நாலு நாள் சொல்றார் நான் சந்திக்க மாட்டேன், அவன் சரியில்லை என்று கடுமையான வார்த்தைகளால கூட பேசக்கூடியவர். மற்றது சந்தித்து ஒரு முடிவை எடுத்த பின்பு பிறகு அடுத்த நாள் அதற்கு பின்னர் மாறி மாறுபட்ட ஒரு கருத்தை கூட சொல்லக்கூடிய ஒருவராகத்தான் ட்ரம்ப் இருக்கின்றார், அடிக்கடி மாறக்கூடிய ஒருவராக. அப்ப அவர் வந்து இரண்டும், அவர் வந்து ஒரு பக்கத்துல வர்த்தக போர் என்ற போர்வையில பல நாடுகளுடன் மோதி கொண்டிருக்கின்ற போது இன்னொரு பக்கத்துல இந்த உக்ரைன் போரை தான் முடிவுக்கு வருவேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆஹ் அது உடனடியாக முடிக்கு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உக்ரைனுக்கான நீதியோ நியாயமோ வெளியிலிருந்து வராது. அவர்கள் தாங்கள் தான் அதை தங்களுடைய மக்கள் வலிமை, தங்களுடைய போராட்டத்தின் மூலம்தான் அடைய முடியுமே ஒழிய அவர் வென்று விடுவார். உக்ரைன் போர்ல வெல்லும் என்று வந்ததுக்கு பின்பு அதுக்கு பின்பு உக்ரைனுக்கு அதிக உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு.
நல்லது, பார்க்கலாம். அமெரிக்க அரசியலிலே அதிகம் அரசியல் அனுபவம் இல்லாதவர் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அதேபோல் முன்னாள் சோவியத் யூனியனுடைய சோவியத் ஒன்றியத்தினுடைய உளவு பிரிவு தலைவராக பல்லாண்டு காலம் பதவி வகித்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், இவருக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள் எந்தெந்த ரீதியிலே நகரும் என்கின்ற அறிவு அவருக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லுகின்றார்கள். பல்லாண்டு கால உளவுத்துறை தலைவராக இருந்த அந்த அனுபவத்தின்படி அவருடைய நகர்வுகள் அல்லது அவர் உலக நாடுகள் எவ்வாறு நகரும் என்பதை சரியாக கணித்து வைத்திருக்கிறார் என்று கூட சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு பேருக்கும் இடையிலே நடக்கக்கூடிய இந்த அதிகார போட்டி என்று கூட நாங்கள் சொல்லலாம். யார் பெரியவன் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. இதிலே யார் வெல்லப் போகின்றார்கள் என்பதற்கும் அப்பால் அஹ், சாமானிய மக்கள்லாம் இங்கு போர் நடந்தால் எங்கும் சாமானிய மக்கள்லாம் பாதிக்கப்படுவார். அந்த மக்களுடைய அஹ், பாதிப்புகளுக்கு ஒரு முடிவு கட்டப்பட வேண்டும், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்ப வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் நிச்சயமாக இருக்கிறது. நல்லது திரு வேல்தர்மா அவர்களே, உங்களுடைய சீரிய சிரமமான பணிகளுக்கு மத்தியிலும் நாங்கள் அஹ், அழைத்தமைக்கிணங்க உடனடியாக இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி. அஹ், உக்ரைன் அஹ், ரஷ்ய போர் அஹ், விரைவிலே அஹ், நிறைவு பெறுமா என்கின்ற மில்லியன் டாலர் கேள்வியோடு ஒவ்வொருவரும் இருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுடைய கருத்துக்கள் பிரதானமானவை. நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்தமைக்கு எங்களுடைய தமிழ் முரசம் குடும்பம் சார்பிலும் நேர்கள் சார்பிலும் நன்றிகள், வணக்கங்கள்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நல்ல நேர்களை, இத்தோடு இன்றைய நிகழ்வோடை நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்த ஆளுமை எழுத்தாளர், ஊடகவியலாளர், கருத்துரையாளர் அஹ், என்று பன்முகத்தன்மை கொண்ட திருமிகு வேல் தர்மா அவர்கள். பொங்கும் தமிழை பொலிவரச் செய்வோம், எங்கள் மண்ணை பொலிவரச் செய்வோம். நான் குகன் யோகராஜா, நோர்வேயில் முதன்மை தமிழ் வானொலி, உலகத் தமிழர்களின் தமிழ் தேசிய வானொலி, தமிழ் முரசத்தின் கலையகத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.